தவித்தான். அப்போது அங்கு வந்த கோட்டான் ஒன்று காக்கைகளின் கூடுகளை அழித்து நூற்றுக்கணக்கான காகங்களை கொன்றது. அதை பார்த்த அஸ்வத்தாமன் பாண்டவர் கூடாரத்தை தாக்குவதென இரவில் முடிவெடுத்தான். பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்தான் அஸ்வத்தாமன். தன் தந்தையை கொன்ற திருஷ்டத்யுமனை முதலில் தட்டி எழுப்பினான். அவனை கொடூரமாக கொன்றான். அந்நேரத்தில் பாண்டவர்கள் கூடாரத்தில் இல்லை. போர் முடிந்த அன்று இரவு பாண்டவர்கள் தங்கள் குடிலில் தங்கக்கூடாது என்று அவர்களை அங்கிருந்து அழைத்துச் சென்றார் கிருஷ்ணர். ஆனால் அவர்கள் குடிலில் பாண்டவர்களின் மகன்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். அதை அறியாமல் அங்கே வந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் பிள்ளைகள் உட்பட பாசறையிலிருந்த அனைவரையும் கொன்று குவித்தான் அஸ்வத்தாமன். வெளியே தப்பியோட முயன்றவர்களை கிருபரும் கிருபவர்மனும் கொன்றனர். வெறிச்செயல் புரிந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களை பழிவாங்கிய சந்தோஷத்தை துரியோதனிடம் சென்று பகிர்ந்தான். அஸ்வத்தாமனே, பீஷ்மரும் துரோணரும் கர்ணனும் செய்யாததை நீ செய்திருக்கிறாய், உனக்கு நன்றி எனக் கூறி உயிர் நீத்தான் துரியோதனன். தன் புதல்வர்கள் இறந்த செய்தி கேட்டு துடித்த பாண்டவர்கள் அதற்கு காரணமாயிருந்த அஸ்வத்தாமனை கொல்ல தேடினார்கள். அஸ்வத்தாமனை கொல்ல பாண்டவர்கள் வந்தபோதுதான் கொன்றது பாண்டவர்களை இல்லை என்று அறிந்த அதிர்ச்சியடைந்த அஸ்வத்தாமன் இருப்பினும் பாண்டவர்களின் வாரிசுகளைக் கொன்றதை நினைத்து மகிழ்ந்தான். பாண்டவர்களைக் கண்டதும் பிரம்மசிரஸ் எனும் அஸ்திரத்தை ஏவினான். அர்ஜுனனும் பதிலுக்கு அதே அஸ்திரத்தை ஏவினான். உலகில் பெரும் சேதமுண்டாகும் என்று எண்ணிய வியாசர் இரு அஸ்திரங்களையும் தடுத்தார். கிருஷ்ணரின் அறிவுரைப்படி தான் எய்த அஸ்திரத்தை திரும்பிப் பெற்றான் அர்ஜுனன். அஸ்வத்தாமனுக்கோ திரும்பிப் பெறத் தெரியவில்லை. ஆகையால் பாண்டவர் இனமே அழியட்டும் என அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கர்ப்பத்தை நோக்கி அஸ்திரத்தை திருப்பிவிட்டான். கிருஷ்ணரின் அருளால் உத்தரையும் அவன் குழந்தையும் காக்கப்பட்டனர். அதுவரை பொறுமை காத்த கிருஷ்ணன் அஸ்வத்தாமனின் இச்செயல் கண்டு அவனுக்கு சாகாவரம் என்னும் சாபத்தை தந்தார். அவனின் நெற்றியிலிருந்த திவ்ய சக்தியை பறித்துக் கொண்டார். அஸ்வத்தாமனை எத்தனை யுகமானாலும் சாகாமல் இருக்கும்படி சபித்தார். சாகாவரம் எப்படி சாபமாகும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அஸ்வத்தாமனுக்கு அது சாபம்தான். அவன் உடல் முழுவதும் குணமடையாது காயங்கள் ஏற்பட்டு எந்நேரமும் ரத்தம் வெளிவந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு தங்குமிடமோ உணவோ யாரும் தர இயலாது. மனிதர்கள் அவனை சேர்த்து கொள்ளவே கூடாது என்று கிருஷ்ணர் சாபம் கொடுத்தார். இப்பொழுது சொல்லுங்கள், இது வரமா சாபமா? மரணத்தை விட கொடியது உடல் முழுவதும் காயத்துடன் உணவின்றி யாரும் உடனின்றி வாழ்வது. தன் புரிந்த தவறுகளை எண்ணியும் தனக்கு கிடைத்த தண்டனை எண்ணியும் அஸ்வத்தாமன் அலறியது உலகெங்கும் எதிரொலித்தது. சாகாவரம் என்னும் சாபம் பெற்ற அஸ்வத்தாமன் உணவின்றியும் உடல் முழுவதும் வழியும் இரத்தத்துடனும் பல ஆண்டுகள் திரிந்தான். கலியுகத்தின் தொடக்கத்தில் அஸ்வத்தாமன் அரேபிய தீபகற்பத்தை நோக்கி சென்றதாக புராண குறிப்புகள் கூறுகிறது. புராணங்களில் அஸ்வத்தாமன் இமயமலை தொடர்களில் வாழ்ந்து வருவதாகவும்